வணக்கம். தினமும் வாயு தொல்லையால் அவதியா? இந்த எளிய முறையை பின்பற்றுங்கள். உண்ணும் முறை. உணவை உண்ணும்போது அவசரமாக சாப்பிடாமல் மெதுவாக நன்கு மென்று சாப்பிட வேண்டும். இல்லையெனில் உணவுப் பொருட்களை அவசரமாக சாப்பிடும்போது உணவுப் பொருட்கள் இரைப்பையில் காற்றையும் உள்ளே தள்ளிக்கொண்டு சென்றுவிடும். பின் வாயு தொல்லை ஏற்படும். ஆகவே மெதுவாக சாப்பிட்டால் உமிழ்நீர் சுரப்பிகள் உணவுப் பொருட்களை கரைப்பதோடு மென்மையாக்கி எளிதில் செரிமானமடைய வைக்கிறது. மேலும் உடலில் வாயு தொல்லையும் ஏற்படாமல் இருக்கும். சோடா மற்றும் ஜூஸ். நாம் சோடா சாப்பிட்டால் வாயு தொல்லை நீங்கி வயிற்று வலி சரியாகும் என்று நினைக்கின்றோம். ஆனால் உண்மையில் கார்பனேட்டட் பானங்கள் அனைத்தும் வாயு தொல்லை ஏற்படும். ஏனெனில் அதிலிருந்து வரும் சிறு சிறு முட்டைகள் மற்றும் ஜூஸில் இருக்கும் சர்க்கரை வாயு பிரச்சனையை உண்டாக்கும். அதனால்தான் இவற்றை சாப்பிட்ட பின் வயிறு உப்பியது போல் இருக்கிறது. சுயிங்கம். தேவையில்லாத காற்று உடலில் புகுவதால் வாயு தொல்லையோடு செரிமான பிரச்சனையும் ஏற்படுகிறது. அதிலும் சுயிங்கம் சாப்பிடும்போது தேவையில்லாத காற்று வாயின் வழியாக உடலில் நுழைந்து வாயு பிரச்சனையை உண்டாக்குகிறது. எனவே இவற்றை தவிர்ப்பது நல்லது. நடத்தல். உணவு உண்ட பின் ஒரே இடத்தில் உட்காராமல் சிறிது தூரம் நடக்க வேண்டும். இதனால் செரிமான மண்டலம் நன்கு இயங்குவதோடு இரைப்பையில் இருக்கும் கடினமான உணவுப் பொருட்களும் உடைந்து செரிமானமாகிவிடும். மேலும் உடல் எடையும் குறையும். செரிமான மண்டலம் நன்கு இயங்கினால் வாயு தொல்லை நீங்கும். புகைப்பிடித்தல். புகைப்பிடிப்பது உடல் நலத்திற்கு கேடு என்பது அனைவருக்கும் தெரியும். ஏனெனில் அதில் உள்ள நிக்கோடின் என்னும் பொருள் பல பக்க விளைவுகளை உண்டாக்கும். அதிலும் இந்த சிகரெட் உடலில் வறட்சியை ஏற்படுத்துவதோடு வாயு தொல்லையும் உண்டாக்கும். ஆகவே உடலில் பிரச்சனைகள் வராமல் இருக்க புகைப்பிடிப்பதை நிறுத்துவதும் நல்லது. கார உணவுகள். வயிற்றில் ஏற்படும் உப்புசம், வாயு தொல்லை போன்றவை சரி செய்ய நிறைய கார உணவுப் பொருட்கள் இருக்கின்றன. அதிலும் கிராம்பு, சோம்பு, ஏலக்காய் விதைகள் மற்றும் பல பொருட்கள் இந்த பிரச்சனைக்கு சிறந்த தீர்வளிக்கும். ஆகவே இவற்றை சூடான நீருடன் சாப்பிட்டால் வயிற்றுவலி மற்றும் வாயு தொல்லையை தடுக்கலாம். தண்ணீர். ஒரு நாளைக்கு எட்டு முதல் பத்து டம்ளர் தண்ணீர் குடிக்க வேண்டும். இதனால் உடலில் உள்ள கழிவுகள் வெளியேறுவதோடு இரைப்பையிலிருந்து வாயுவும் வெளியேறிவிடும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.